அடுத்ததாக we round up.
இலங்கையில் பன்றிகளிடையே போர்சின் இனப்பெருக்க மற்றும் சுவாச நோய்க்குறி எனப்படும் வைரஸ் ஒன்று தீவிரமாக பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்தின் சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் தாரக பிரபாத் கருத்து தெரிவிக்கையில், யால, சிலாபம், பலப்பிட்டிய உள்ளிட்ட பிரதேசங்களில் குறித்த வைரஸானது இனங்காணப்பட்டுள்ளது எனவும் குறித்த வைரஸ் மேலும் பரவாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த வைரஸ் தொற்றுக்குள்ளான பன்றியின் இறைச்சியை உட்கொள்வதால் மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதற்கான ஆதாரம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இப்பிரச்சினை பண்ணைகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்னபுரி கொழும்பு வீதி மாதம்பே பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பேருந்தொன்று தீப்பற்றி எரிந்துள்ளது. அதன்படி இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் எல்பிட்டியவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்றே இவ்வாறு தீக்கிரையாகியுள்ளது. பேருந்தில் சம்பவம் இடம்பெற்ற போது சுமார் ஐம்பது பயணிகள் அமர்ந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த விபத்தில் எவருக்கும் காயமோ அல்லது பாரிய காயமோ ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அரச புலனாய்வு சேவை முன்னாள் பணிப்பாளர் நிலாந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய காவல்துறை ஆணைக்குழுவிற்கு உத்தரவொன்றை பிறவி உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி அழைக்கப்பட உள்ளது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. சமூக மற்றும் சமாதான நிலையத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்று சோபித்த ராஜகருணா மற்றும் மகேன் கோபல்ல ஆகிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் முன்னிலையில் ஆராயப்பட்ட போதே இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் முன்கூட்டியே புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்த போதிலும் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்காமைக்கு எதிராக அரச புலனாய்வு சேவை முன்னாள் பணிப்பாளர் நிலாந்த ஜெயவர்தன மீது வழக்கு தொடரப்பட்டது. சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற பாரிய ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் வைத்தியர் சமல் சஞ்சய இன்று சாட்சியமளிக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டார். சுகாதார அமைச்சில் இடம்பெற்ற பாரிய ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் வைத்தியர் சமல் சஞ்சய் இன்று சாட்சியமளிக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு வருகை தந்திருந்தார். சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் காரணமாக இந்நாட்டின் பொருளாதாரம் மிகவும் பாரதூரமான நிலையில் காணப்படுவதாகவும் நோயாளர்களின் வாழ்வு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் வைத்தியர் சமல் சஞ்சய் ஊடகங்களுக்கு தெரிவித்தார்.
தற்போது பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கும் திட்டம் நிறுத்தப்படுவதாக சமூக வலைதளங்களில் போலி செய்திகள் பரவி வருகிறது. ஆனால் இந்த திட்டத்தை எந்த வகையிலும் நிறுத்த யாரும் கேட்கவில்லை என கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்தார்.
දිවා ආහාරය වැඩසටහන පාසල් දරුවන්ට දෙන එක නවත්තලා කියලා සමාජ මාධ්‍යවල සහ සමාජයේ විවිධ ස්ථානවල කතා කරන්න පටන් අරන් තියෙනවා. ඇත්තටම අධ්‍යාපන අමාත්‍යාංශය කිසිදු ආකාරයකට පාසල් දරුවන්ට ආහාර ලබා දීමේ වැඩසටහන නවත්තලා නැහැ.
ஒவ்வொரு மாகாணத்திற்கும் அமைச்சினால் இத்திட்டத்திற்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. எதிர்கால நடவடிக்கைகளுக்காகவும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அமைச்சர் அதை பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். பிரபல இந்திய தொழிலதிபரும் டாடா குழுமத்தின் முன்னாள் தலைவருமான ரத்தன் டாடா தனது எண்பத்தாறாவது வயதில் காலமானார். உடல்நலக்குறைவால் மும்பையில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தொழில்துறையில் ஆற்றிய சாதனைகளுக்காக பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகளை ரத்தன் டாடா பெற்றுள்ளார். வாகன உற்பத்தி, தொழில்நுட்பம், இரும்பு கைத்தொழில் உள்ளிட்ட பல தொழில்துறைகளில் டாடா நிறுவனம் முத்திரை பதிப்பதற்கு ரத்தன் டாடா பெரும் பங்காற்றியுள்ளார். அவரது மறைவுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி ஓரு தமிழக கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் நான்கு படகுகளில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த வேளையில் குறித்த இருபத்தி ஓரு தமிழக மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களையும் அவர்களின் படகுகளையும் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு கடற்படையினர் கொண்டு சென்றுள்ளனர்.